மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் இருபத்தி ஒன்று, நபிமார்கள், ஆயத்து ஐம்பது முதல் எழுபத்தைந்து வரை. இன்னும் இது நாம் அருள் செய்த பாக்கியமிக்க புனிதமான உபதேசமாகும். இதனையா நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள்? இன்னும் நாம் முன்னரே இப்ராஹீமுக்கு அவருக்கு தகுந்த நேர்மையான வழியை திடனாக கொடுத்தோம். அவரை பற்றி நாம் நன்கு அறிந்திருந்தோம். அவர் தம் தந்தையாரிடமும் தம் சமூகத்தாரிடமும் நீங்கள் வழிபடும் இந்த உருவங்கள் என்ன என்று கேட்டபோது அவர்கள், எங்கள் மூதாதையர்கள் இவற்றை வணங்கிக் கொண்டிருந்ததை நாங்கள் கண்டோம் என்று கூறினார்கள். அவர், நிச்சயமாக நீங்களும் உங்கள் மூதாதையரும் பகிரங்கமான வழிகேட்டில்தான் இருந்து வருகிறீர்கள் என்று கூறினார். அவர்கள், நீர் எங்களிடம் உண்மையை கொண்டு வந்திருக்கிறீரா அல்லது விளையாடுபவர்களில் ஒருவராக இருக்கின்றீரா என்று கேட்டார்கள். அப்படியல்ல, உங்களுடைய இறைவன் வானங்களுக்கும் பூமிக்கும் இறைவனாவான். அவனே அவற்றை படைத்தவன். இதற்கு சாட்சியம் கூறுபவர்களில் நானும் ஒருவனாக இருக்கின்றேன் என்று கூறினார். இன்னும் நீங்கள் திரும்பிச் சென்ற பின்னர் அல்லாவின் மீது சத்தியமாக உங்கள் சிலைகளுக்கு ஒரு காரியம் செய்வேன். அவ்வாறே அவர் அவற்றில் பெரியதை தவிர எல்லாவற்றையும் துண்டாக்கினார், அவர்கள் அதன்பால் திரும்புவதற்காக. எங்கள் தெய்வங்களுக்கு இவ்வாறு செய்தது யார்? நிச்சயமாக அவன் அக்கிரமக்காரர்களில் ஒருவனாகவே இருப்பான் என்று கூறினார்கள். அதற்கு, இளைஞர் ஒருவர் இவரை பற்றி குறிப்பிட்டு வந்ததை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவருக்கு இப்ராஹிம் என்று பெயர் சொல்லப்படுகிறது என்று கூறினார்கள். அப்படியானால் அவரை மக்கள் கண்முன்னே கொண்டு வாருங்கள், அவர்கள் சாட்சியம் கூறும் பொருட்டு என்று சொன்னார்கள். இப்ராஹிமே, எங்கள் தெய்வங்களை இவ்வாறு செய்தவர் நீர்தாமோ என்று கேட்டனர். அதற்கு அவர், அப்படியல்ல, இவற்றில் பெரிய சிலை இதோ இருக்கிறதே, இதுதான் செய்திருக்கும். எனவே இவை பேசக்கூடியவையாக இருப்பின் இவற்றையே நீங்கள் கேளுங்கள் என்று கூறினார்.
அவர்கள் தங்களுக்குள் திரும்பி, நிச்சயமாக நீங்கள் தாம் அநியாயம் செய்துவிட்டீர்கள் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். பிறகு அவர்கள் தங்கள் தலைகளை தொங்க போட்டுக் கொள்ளுமாறு செய்யப்பட்டார்கள். இவை பேச மாட்டாது என்பதைத்தான் நீர் நிச்சயமாக அறிவீரே. அல்லாவையன்றி உங்களுக்கு எந்த நன்மையையும் செய்யாத, உங்களுக்கு தீங்கும் அளிக்காதவற்றையா வணங்குகிறீர்கள் என்று கேட்டார். கேடு உங்களுக்கும் நீங்கள் வணங்கும் அல்லாஹ் அல்லாதவற்றுக்கும் கேடுதான். நீங்கள் இதனை அறிந்து கொள்ளவில்லையா? அவர்கள், நீங்கள் நாடினால் இவரை எரியுங்கள், உங்கள் தெய்வங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று கூறினார்கள். நெருப்பே, இப்ராஹிம் மீது குளிர்ச்சியாகவும் சுகமளிக்கக்கூடியதாகவும் ஆகிவிடு என்று நாம் கூறினோம். மேலும் அவர்கள் அவருக்கு சதி செய்ய நாடினார்கள். ஆனால் நாம் அவர்களையே நஷ்டவாளிகளாக ஆக்கினோம். இன்னும் நாம் அவரையும் லூத்தையும் அகிலத்தாருக்கெல்லாம் பாக்கியமுள்ள பூமியாக நாம் ஆக்கியுள்ளதில் ஈடேற்றம் பெறச் செய்தோம். இன்னும் நாம் அவருக்கு இஸ்ஹாக்கையும் மேலதிகமாக யாக்கூபையும் அளித்தோம். இவர்கள் ஒவ்வொருவரையும் நல்லடியார்களாகவே ஆக்கினோம். இன்னும் நம் கட்டளைகளை கொண்டு நேர் வழி காட்டும் இமாம்களாக, வழிகாட்டும் தலைவர்களாக நாம் அவர்களை ஆக்கினோம். மேலும் நன்மையை செய்யுமாறும் இறை கட்டளைகளை கடைபிடித்தொழுகுமாறும் தூய்மையானவற்றை கொடுத்து வருமாறும் நாம் அவர்களுக்கு வஹி அறிவித்தோம். அவர்கள் நமக்கே நல்லடியார்களாக இருந்தனர். இன்னும் லூத்தையும் நாம் அவருக்கு ஞானத்தையும் மறைவானவற்றின் கல்வியையும் அளித்தோம். அருவருப்பான செயல்களை செய்து கொண்டிருந்த ஊரை விட்டும் அவரை நாம் காப்பாற்றினோம். நிச்சயமாக அவர்கள் மிகவும் கெட்ட சமூகத்தினராகவும் பெரும் பாவிகளாகவும் இருந்தனர். இன்னும் அவரை நம்முடைய கருணையில் நாம் புகுத்திக் கொண்டோம். நிச்சயமாக அவர் நல்லடியார்களில் உள்ளவராகவே இருந்தார். அல்ஹம்துலில்லாஹ்.